நம்ம வந்து இயற்கையிடமிருந்து விலகி இலை இயற்கையிடமிருந்து இயற்கையோடு கலந்து வாழ்கிறது வேறு, இயற்கையிடமிருந்து விலகி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம வந்து. அதனால் என்ன ஆகுனா நமக்கு ரொம்ப பரிதாப உணர்ச்சி வந்துருச்சு. ஆனால் நல்லா நான்வெஜ் சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற ஒரு கோழியை உங்களால் கொல்ல முடியுமா? அந்த அப்போ பரிதாப உணர்ச்சி அதிகமாகிடுச்சு. ஐயோ என்னால் கோழி கொல்ல முடியாது. ஆனால் நம்ம நல்லா கோழி பிரியாணி சாப்பிட்றோம், மாமிசத்துக்கு நாம் அடிமையாயிட்டோம். அதுபோல் மீனை சாப்பிட்றோம். ஆனால் ஒரு மீனை வந்து உங்களால் கொல்ல முடியுமா? ஒரு ஆட்டை கொல்ல முடியுமா? மட்டன்லாம் நல்லா சாப்பிட்றோம், ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்றோம். ஒரு ஆட்டையோ மாட்டையோ நம்மளால் கொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நான் அப்போ அந்த காரணம் என்ன தெரியுமா? அதான் இயற்கையோடு கலந்து வாழ்வதற்கும் இயற்கையோடு வந்து விலகி வாழ்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். அதான் நம்ம இயற்கையோடு வந்து விலகி விலகி வாழ்கிறதுனால நமக்கு பரிதாப உணர்ச்சி அதிகமாகிடுச்சு. அதனால் நம்ம இன்றைக்கி வேட்டையாட மாட்டேன்றோம். ஆனால் அதே இது பாருங்கள் வந்து நீங்கள் வந்து காடுகளில் வாழ்கிறாங்களே, இயற்கையோடு கலந்து வாழ்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வேட்டையாடுறாங்க. வேட்டையாடிட்டு சரி ஏதாவது ஒரு உயிரினம், அது பறவையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு குரங்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று வேட்டையாடுறாங்க. வேட்டையாடுறது அப்போ அவங்களுக்கு வந்து பரிதாப உணர்ச்சிங்கிறது இல்லை. அவங்களும் மாமிசம் சாப்பிட்றாங்க, நாமளும் மாமிசம் சாப்பிட்றோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? போய் ரெண்டு கிலோ மட்டன் கொடுங்க, ரெண்டு கிலோ பீஃப் கொடுங்கன்னு சொல்லி கசாப்பு கடைக்கார்ட்ட போய் நிற்கிறோம். ஆனால் நம்ம கையால் நாம் ஒரு மா ஒரு மாட்டையோ ஆட்டையோ நம்ம கொல்ல மாட்டோம். இதுதான் இயற்கையோட கலந்து வாழ்கிறதுக்கும் இயற்கையிடந்து விலகி வாழ்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ நம்ம ரொம்ப பரிதாப உணர்ச்சி, சகிப்புத்தன்மை, அதாவது அந்த ஒரு உயிர்களை கொல்லும்போது அது அது துடிக்கிற துடிப்பு, வலி, அதெல்லாம் நம்ம சகிச்சுக்கணும். சகித்து அதை சகித்து கொள்ளும், அதை பார்க்கவே நம்மளால் முடியல. அந்த அளவுக்கு நம்ம பலவீனமாயிட்டோம். இப்படியெல்லாம் இருந்தோம். இப்படி இப்போ மனிதர்களே அப்படி தான் போலுக்க, ரொம்ப பலவீனமானவங்க, உயிர்களை கொல்லக்கூடாது, பிற உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க போலுக்க. அப்படின்லாம் இருந்தால் நம்மளாம் இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்ந்திருக்கவே முடியாது. அந்த பரிணாம வளர்ச்சியில் காடுகளில் நம்மளால் வாழ முடியலங்கிறதுனால தான் நம்ம மனிதர்களாகவே மாறணும். காடுகளில் பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடும், அதுலேருந்து நம்மளை தற்காத்துக்கணும். அந்த போராட்டத்தில் தான் நம்ம மனிதராக மாறி அப்போ பிற உயிரினங்களெல்லாம் நமக்கு ஆபத்தாக இருக்கிற பிற உயிரினங்களெல்லாம் நம்ம நிறைய வேட்டையாடிட்டோம். இன்றைக்கி நம்ம ஒரு எங்கே வேணாலும் பாதுகாப்பாக நடந்து போகிறோம். சிங்கம், புலி எதுவுமே நம்மளை வந்து காடுகளுக்கு போனால் மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ இதெல்லாம் எதனால் வந்தது? நம்மலாம் பரிதாபம் பார்த்துருந்தா இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை அனுபவிச்சிருக்க முடியுமா? நம்ம முன்னோர்கள் வேட்டையாடினாங்க, எலியை வேட்டையாடினாங்க, முயலை வேட்டையாடினாங்க, அப்புறம் அச்சுறுத்தலாக இருக்கிற எல்லா பிற உயிரினங்களை வேட்டையாடினாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்கிறோம். பரிதாபம் பார்த்துருந்தா ஐயோ பாவம் அவைகளுக்கும் இந்த பூமியில் இடம் இருக்குது அப்படின்லாம் நினச்சிருந்தா நம்மளெல்லாம் வந்து சிங்கம், புலி, கரடிலாம் வேட்டையாடிட்டு போயிடும். ரொம்ப இன்றைக்கி வந்திருக்க முடியாது. அப்போது இன்றைக்கி என்ன ஆகி போச்சு அப்படின்னா நம்ம இயற்கையை வந்து விலகிட்டோம், காடுகள்லேருந்து வெளியேறிட்டோம். ஒரு காடுகள் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையிலேருந்து வெளியேறி ரொம்ப பாதுகாப்பாக பாதுகாப்பாக நம்ம வந்து பிற உயிரினங்களை வேட்டையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு. பிற உயிரினங்களே நம்ம பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு பா ஆனால் நமக்கு மாமிசம் தேவைப்படுது.
மாமிசத்தை எனக்கு ரெண்டு கிலோ கறி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ரெண்டு கிலோ மட்டன் கொடுங்க, பீஃபு கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம் கடையில் போய் வாங்கிக்கிறோம். அப்போது சரி ஓகே, இந்த இயந்திர அறிவியல் உலகம் இல்லைப்பா, கசாப்பு கடையெல்லாம் மூடிட்டாங்க, பணம் வியாபாரம் எல்லாத்தையுமே இல்லை, அந்த நடைமுறையே இல்லை. கறி வேணும்னா நீ தான் உன் ஆட்டையோ மாட்டையோ கொல்லணும், முயலை கொல்லணும், எலியை கொல்ல கொன்று நீயே சாப்பிட்ணும் அப்படின்னா அப்போ என்னால் முடியாதுன்னு சொல்லுவீங்களா? இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, நம்ம மாமிசம் சாப்பிட்டே பழகிட்டோம் அப்படிங்கும்போது படிப்படியாக உயிர்களை நம்ம கொல்ல ஆரம்பிச்சிருவோம். பிற உயிரினங்களை கொன்று நமக்கு தேவையான மாமிசத்தை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே பயிற்சி தான். இப்போ வந்து ஒரு பூனை வந்து வே நீங்கள் பாட்டுக்கு சோறு போட்டுக்கின்னு அது வேட்டையாடவே செய்யாது. நாய்கள் நீங்கள் சோறு ஊட்டிக்கிட்டே இருந்தால் அது வேட்டையாடவே செய்யாது. அப்படி நீங்கள் சோறு ஊட்டுறதை நிறுத்திட்டா வேறு வழியில் அது வேட்டையாட தான் செய்யும். அதுக்கு பரிதாப உணர்ச்சி அதிகமாகிடுது. ஏன் வேட்டையாட மாட்டேங்குது? நீங்கள் நீங்கள் வளர்க்குற ஒரு பூனை ஏன் வேட்டையாட மாட்டேங்குது? அதுக்கு பரிதாப உணர்ச்சி அதிகமாகிடுச்சு, அதனால தான் அது வேட்டையாட மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் பரிதாப உணர்ச்சி இருக்குது. நமக்கு உணவு மாற்று வழியில் கிடைக்கிது, நமக்கு யாரோ வந்து கசாப்பு கடைக்காரர் வெட்டி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது நம்ம அதை செய்யாமல் இருக்கும்போது நமக்கு பரிதாபம். அதனால் ஒரு சிங்கத்துக்கு கூட நீங்கள் கூண்டில் அடைச்சி வேலை வேலைக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா, அந்த நல்ல மாமிசம் போட்டிங்கன்னா அது கூட வேட்டையாடுறதுக்கே தெரியாமல் போயிடும். வேட்டையாடாது அது. யாராவது உள்ளே போனீங்கன்னா வேட்டையாடாது. அந்த மாதிரி தான் அது. அதனால் வந்து நம்ம அந்த பரிதாப உணர்ச்சி அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அது ஒரு உழைப்பு தானே. வேட்டையாடுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஒரு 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 சிங்கமோ புலியோ ஒரு ஆடையோ மாட்டையோ வேட்டையாடுறது எவ்வளோ கடித்து கடித்து க குடலை கிழித்து கஷ்டப்பட்டால் தான் அதை சாப்பிடவே முடியும். அப்போ அந்த வேலை அதுக்கு இல்லாமல் சோம்பேறி ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ வேட்டையாடலை நாம் இன்றைக்கி நம்ம பரிதாப உணர்ச்சி நமக்கு அதிகமாக இருக்குது, நம்மளால் ஒரு ஆட்டையோ மாட்டையோ கொல்ல முடியாது, அல்ல ஒரு கோழியை கொல்ல முடியாது அப்படின்னா நமக்கு அது வந்து சோம்பேறித்தனம் தான் சொல்லணும். வேட்டையாடுதல் என்பது ஒரு உழைப்பு உழைப்பு. அப்போ அந்த உழைப்பு உழைக்காமல் நம்ம சும்மாவே இருந்து கறிக்கடையில் போய் ரெண்டு கிலோ கறி கொடுங்க, மூணு கிலோ கறி கொடுன்னு வாங்கிட்டு வந்ததுனால ரெடிமேடாக ஹோட்டலுக்கு போய் எனக்கு ஒரு கிலோ பிரியாணி கொடுங்க, ஒரு பிரியாணி சிக்கன் பிரியாணி நம்ம ரெடிமேடாக இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் இந்த வேட்டையாடுவதற்கு தேவையான கோபம், அந்த தயவுதாட்சணை பார்க்காத ஒரு ஒரு மனநிலை, பாவ புண்ணியம் பார்க்காத கருணை இல்லாத ஒரு மனநிலை என்பது நாம் இழந்து விட்டோம் என்பதுதான் உண்மை. அப்போ இழந்துட்டோம்னா இதுதான் மனித இயல்பு, அப்படி கிடையாது. சரி, இந்த கடைகள் எதுவுமே இல்லைப்பா, உனக்கான மாமிசத்தை எந்த கசாப்பு கடையிலையுமே விற்கலை, நீ தான் உனக்கு மாமிசம் வேணும்னா கோழியை கொல்லணும் ஆட்டை கொல்லணும் அப்படின்னா நீ கொல்லுவியா மாட்டுவியா? படிப்படியாக கொன்று தான் தீர்வ. இல்லை நான் கொல்ல மாட்டேன்னு இப்போ சொல்லலாம், ஆனால் உனக்கு தேவையான மாமிசம் உனக்கு வேணுமே. அப்போ நீ என்ன பண்ணுவேன்னா எந்தெந்த உயிரினங்களை கொல்லலாம், எதெல்லாம் பார்த்தா உனக்கு ப பாவ புண்ணியம் வருதோ அப்போல்லாம் நீ பண்ண மாட்ட. ஒரு ஆட்டை கொல்றதுக்கு உனக்கு மனசு வராமல் இருக்கலாம், மாட்டை கொல்றதுக்கு மனசு வராமல் இருக்கலாம். அதே டைமில் ஒரு காட்டில் ஓடுற ஒரு எலியை பிடிக்கிறதுக்கு உனக்கு மனசு வரும், அதை கொல்வதற்கு நீ தயாராக இருப்ப. ஒரு மீனை பிடிச்சி வெளியில் போட்டு நீ திரும்பி நின்று அது துடிச்சு துடிச்சு செத்து போயிடும். அதன் பிறகு அதை எடுத்துகிட்டு போய் நீ சாப்பிடுவ. மீன் சாப்பிடுங்கிற ஆசையில் கொல்வதற்கும் நீ துணிஞ்சிருவ அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன்.
அதனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது, ஃபெயிலியர் ஆகிடும். அப்புறம் வந்து உங்களுக்கு கசாப்பு கடை, பணம்ங்கிற நடைமுறை, பணம் கொடுத்தா கசாப்பு கடை, அந்த கசாப்பு கடை வியாபாரம் விற்பனை எல்லாம் முடிஞ்சிடும். ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை ஆரம்பிக்க போகுது. உனக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் நீ தான் பெற போகிற. கஷ்டப்பட்டு உணவு பசி வேறு இருக்கும். அப்போ நீ என்ன பண்ணுவ? உன் பசியை போக்குறக்காக, உன் பிள்ளைகளோட பசியை போக்குறக்காக எது கிடைக்குதோ சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஐயோ பாவம் மீனுன்னு நீ பரிதாபப்பட மாட்டே, ஐயோ பாவம் கோழின்னு நீ பரிதாபப்பட மாட்டே, ஐயோ பாவம் முதல்ல மொ முயல் அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட மாட்டே. உன் பிள்ளைகள் பசியாருனா போதும், நாம பசியாருனா போதும். பசின்னு வரும்போது பாசமே இருக்காது, அன்பே அன்பு, பாசம், கருணை, இரக்கம் எதுவுமே இருக்காது. அது வந்து உன்னை வேட்டையாடுவதற்கு திரும்ப பழக்கப்படுத்தும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் செயலிழந்த பிறகு உனக்கு கசாப்பு கடையே இருக்காது, யாரும் கறியெல்லாம் உனக்காக வெட்டி தரமாட்டாங்க. அப்போ உன் தற்சார்பு வாழ்க்கை முறை வரும்போது உனக்கு தேவையான மாமிசத்தை நீயே வே நீயே தேடி பருவ, இப்போ வேட்டையாட ஆரம்பிச்சிருவ. ஏன்னா நீ பசி. அப்போல்லாம் வந்து உணவு உற்பத்தி குறைஞ்சிரும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உணவு உற்பத்தி குறைஞ்சிரும். இப்போல்லாம் நிறைய வந்து இயந்திரங்களை வச்சு ஏராளமாக நம்ம உணவு உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். நெல், கோதுமைன்னு சொல்லி ஏராளமாக உற்பத்தி பண்ணி தாராளமாக உணவு கிடைக்குது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் செயலிழக்கும் போது உணவு பஞ்சம் ஏற்படும், உணவு பற்றாக்குறை ஏற்படும். இந்த இயந்திரங்கள் மூலமாக நாம் உற்பத்தி செய்யப்படுற அத்தனை உணவுகளும் நிறுத்தப்படும். மின் மோட்டார்கள் இருக்காது, பம்பு செட் இருக்காது. இன்றைக்கி நெல்லெல்லாம் விளைவிக்கிறோம். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இதெல்லாம் இருக்காது. அப்படிங்கும்போது நம்ம உணவை உற்பத்தி செய்கிறதே நம்மளால் முடியாமல் போகும்போது என்னாகும்? உணவை உற்பத்தி செய்கிறதே நம்மளால் முடியாது. அப்படிங்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். மனுஷங்க தங்களுடைய உடல் உழைப்பால் தான் இனிமேல் உணவை உற்பத்தி செய்ய வேண்டிய நிலைமை வரும்போது உணவு பற்றாக்குறை ஏற்படும், பசி, பஞ்சம், பட்டினி இதெல்லாம் ஏற்படும் போது அப்போது நீங்கள் வந்து பாவ புண்ணியம்லாம் பார்க்காம, ரொம்ப பரிதாபம்லாம் பார்க்காம பிற உயிரினங்களை நம்ம வேட்டையாட ஆரம்பிச்சிடுவோம். வேட்டையாடுகிற அந்த வழக்கம் எல்லோரிடமும் வந்துவிடும். வேட்டையாடினா அப்போ அந்த குடும்பத்துக்காரங்க ஒரு முயலை வேட்டையாடிட்டு வராங்க, அப்போ அன்றைக்கி அவங்க வீட்டில் நல்லா முயல் கறி சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது நாம் மட்டும் பரிதாப புண்ணியம் பார்த்தோன்னா நம்ம பிள்ளைகள் தான் பட்டினியாக கிடக்கும் அப்படிங்கும்போது அவங்க பண்ணும்போது நாமளும் பண்ணுவோம் அந்த தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் வந்து வேட்டையாட தொடங்கிடுவாங்க. இன்றைக்கி வேட்டையாடுவதை நாம் நிறுத்திட்டோம். நம்மளெல்லாம் வேட்டையாட முடியுமா, பாவமாக இருக்குமே, ஐயோ பாவம் அப்படின்னு நம்ம இயற்கையோடு வந்து விலகி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் ஃபெயில் ஆகும்போது ஃபெயிலியர் ஆகும்போது திரும்ப இயற்கையோடு இணைஞ்சு நம்ம வாழ போகிறோம், இயற்கையோடு கலந்து வாழ போகிறோம். இயற்கையோடு வந்து விலகி இருக்கிறோம் நம்ம இப்போ. இனிமேல் இயற்கையோடு கலந்து வாழும்போது நமக்கு பசி, பட்டினி, உணவு பற்றாக்குறை, பஞ்சம்லாம் வரும், வறுமை வரும், பிள்ளைகளை காப்பாற்றணும். அப்போ படிப்படியாக வேட்டையாடுவோம், உயிர்களை கொல்ல பழகிடுவோம். எப்படி இந்த ஆதிவாசி காட்டுவாசிகள்லாம் எப்படி உயிர்களை கொல்றாங்க, வேட்டையாடுறாங்க, அது போன்ற நிலை அதுக்கு நம்ம பழகும். அப்போ நமக்கு வந்து இந்த பாவ பாவ புண்ணியம்லாம் நமக்கு இல்லாமல் போயிடும். பரிதாபம் சில விஷயங்கள்லாம் இல்லாமல் போய் அதுதான் இயல்பு, அதுதான் மனிதத்தன்மை. அப்படி தான் அப்படி தான் வாழணும். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் செயற்கையாக வாழ்ந்துகிட்ருக்கோம்.